மேட்டூருக்கு வந்தா சாணி கரைச்சி அனுப்பிடுவோம். சாணி கரைக்கிற கை வந்தா கையை உடைச்சு எடுத்து விடுவோம் அப்படின்னு நாங்கெல்லாம் இப்ப மகளிர் வந்து எங்களை வந்து அண்ணன் வளர்ப்புல வளர்த்திருக்கிறாங்க. அதனால நாங்க வந்து எதுவும் இப்படி அனாவசியமா பேசக்கூடாதுங்கிற முடிவுலவே நாங்க இருக்கிறோம். ஏன்னா அண்ணனோட ஐயாவோட வளர்ப்பு நாங்க. அதனால வந்து எதுவுமே புரியாம யாரும் பேசாதீங்க. எங்க வந்தாலும் என்ன எல்லாமே நீங்க வாங்கி வச்சு ஊருங்களா? எங்க நாங்க அங்க வரவே கூடாதா? ஒண்ணு நீங்க அங்க வாங்க, இல்ல நாங்க அங்க வரோம். யார் சாணி கரைச்சி அடிக்கிறாங்கன்னு பாத்துக்கலாம். அப்புறம் யார் என்னன்னு பாத்துக்கலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து உருவாக்கிய மகளிர் அணி மேட்டூர் மகளிர் அணி மட்டுமே நீங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்ப நாங்க மத்த மாவட்டத்துல இருக்கிற மகளிர் அணில நாங்க பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கு நாங்கெல்லாம் உழைக்கவே இல்லையா? உங்களை மாதிரி நாங்க பேஸ்புக் அரசியல் செய்யறவங்களா? களத்துல இறங்கி வீதி வீடா வீதி வீதியா போய் நாங்க வேலை செய்யறோம். நாங்க போய் இப்படி களத்துல இறங்கி நாங்க வீதி வீடா கலை செஞ்சு கட்சி நாங்க உழைச்சப்பா திமுக அதிமுக காரன் களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை விட்டு போட்டு இப்படி வந்து நின்னுகிட்டு பேசுறியே தமிழ் செல்வி, நீ பேசுறியே, நீ வந்து அருளண்ணங்கிட்ட உதவி நீ வாங்குனதே கிடையாதா?
உதவி வாங்கி எல்லாருமே தான் பேசுறாங்க.
நீ வந்து நீ உனக்கே எத்தனை உதவி அண்ணா செஞ்சிருக்கிறாரு. உனக்கு ஆஸ்பத்திரி சரவணன் ஆஸ்பத்திரி, அருளனோட தம்பி ஆஸ்பத்திரி, அம்முனி ஆஸ்பத்திரி. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு எத்தனை நாள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்த, அங்க பாத்து விட்டோம். உன் தம்பி கூட தான் உடம்பு சரியில்லை. இப்ப லாஸ்டா உன் சின்ன தம்பி உடம்பு சரியில்லை, ஜிஹெச்ல இருந்த கூட அதுக்கு கூட லெட்டர் பாயிண்ட் வந்து அக்கா வந்து அண்ணன் கிட்ட வாங்கி கொடுக்கான்னு வாங்கிட்டு போனா. இன்னைக்கு எப்படி தமிழ் சொல்லி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அதே எம்எல்ஏவை கைய செருப்புல அடிச்சு அடிக்கிற அளவுக்கு உனக்கு யாரு தமிழ் அந்த துணிச்சலை கொடுத்தது? அப்ப வந்து நீ பாரு, இன்னைக்கு உன்னை தூண்டி விட்டுட்டு சொல்ல சொல்லிடலாம். ஆனா பின்னாடி உனக்கு ஏதோ ஒண்ணா அவங்க வந்து பாத்துக்க மாட்டாங்க. தமிழ் பாத்துக்க, ஜாக்கிரதா. என்னதான் இருந்தாலும் நீ நான் கொண்டு விட்ட புள்ள, அதனால உனக்கு நான் சொல்றேன். நானு தேவையில்லாம நீ வந்து அவங்க தூண்டி விடுறாங்க இவங்க தூண்டி விடுறாங்கன்னு இப்படி நின்னு பேசிட்டு இருக்காத. இது நல்லது இல்ல. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன் தமிழ்.
லீலாவும் அதுதான், லீலாவும் அதிகமா தான் பேசிருக்கிற. அப்படி அதிகமா பேசுற கையை உடைக்கணும். இல்ல ஏதாவது வந்து நேருக்கு நேர் எதா இருந்தாலும் பேசுங்க, மோதிக்கலாம். சும்மா நான் பேசுறேன், அண்ணன் வந்து என்ன உங்களுக்கு குறை வச்சாரு? அண்ணங்கிட்ட வந்து வாங்கி தின்ன நாய்ங்க தான் நீங்க எல்லாம், சரியா? இன்னைக்கு அண்ணனை வந்து கேவலப்படுத்தி பேசுறீங்க. அண்ணனை பத்தி கேவலப்படுத்தி பேசுறது உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அண்ணனோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுங்களா? ஒரு அப்பா அம்மா வாதியாரா டீச்சரா வளர்ந்த அண்ணன் அவரு. அவர் வந்து எங்க குடும்பத்துல ஒருத்தரா, இந்த ஊர்ல ஒருத்தரா, தமிழ்நாட்டிலே ஒருத்தரா, இது வரைக்கும் அந்த எம்எல்ஏ பாத்திருப்பீங்களா யாராச்சும்?
இப்ப இப்ப நீ கூட நினைக்கலாம் நாம போட்டோம் அதனால இங்க போடுறாங்க.
அந்த மாதிரி இருக்கிறாரு.
நீங்க இன்னைக்கு இல்ல, நாங்க ஆரம்பத்துல இருந்தே இத கூட நாங்க அண்ணா சொல்லலாம் செய்யலாம். நாங்களா நீங்க போட்டு வீடியோவை பார்த்துட்டு நாங்களா சேர்ந்து வந்து நின்னு நாங்க பேசிட்டு இருக்கிறோம்.
போட்ட வீடியோ ரொம்ப அநாகரிகமா இருக்கு, கேவலமான செயலா இருக்கு.
சரியா? ஆனா இன்னொரு விஷயம், இந்த வீடியோ பார்த்தாலும் நீங்க கமெண்ட் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, எங்களுக்கு தெரியும். ஆனா அத்தனை பாட்டாளி சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கிறோம், எங்களை கமெண்ட் பண்ற ஒவ்வொரு இடத்துலயும் உங்க வீட்டு பெண்களை வச்சு கமெண்ட் பண்றாங்கிற அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வந்து நம்ம வந்து கட்சி வேலையை பாருங்க. எங்களுக்கு ஐயா, எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து எங்களை வழி நடத்தினது ஐயா. அதனால எங்களுக்கு ஐயா பிடிச்சிருந்தா நாங்க ஐயா கூட பயணிக்கிறோம். உங்ககிட்ட அண்ணன் கூட பிடிச்சிருந்தா அண்ணா நாங்க வந்து எந்த இடத்துலயுமே நாங்க வந்து அண்ணனை பத்தி தரகுறையாவோ யாருக்கிட்டையும் நாங்க தப்பாவோ பேச கிடையாது. அவங்க உங்களுக்கு வந்து அண்ணன் என்ன வேலை கொடுத்தாரோ அந்த களத்துல போய் இறங்கி வேலை செய்யுங்க. எலெக்ஷன் டைம் வருது, வேலையை பாருங்க. அதை விட்டு போட்டு தேவையில்லாம ஒருத்தன் தூண்டி விடுறான்னு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து நின்னுகிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு மாநில இணை பொதுச் செயலாளரா மேட்டூர் தொகுதிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன முதல் ரைட்ஸ் இருக்கு? அவர் தமிழ்நாடு முழுக்க போவாரு. இப்ப கூட எங்க சட்டமன்ற அருள் அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாரா? அந்த பேச்சு கட்டுப்பட்டு தான் நாங்க வந்து எங்களை வந்து ஆரம்பத்துல இருந்து நாங்களா போறோன்னு போட அண்ணன் வேணாமா, நீங்க யாராலும் அமைதியா இருங்க, போய் உங்க வேலையை பாருங்கன்னு சொன்னதான் நாங்க இன்னத்தி வரையும் நாங்க போடவே இல்லை. நாங்க இப்ப போடுறது கூட அண்ணனுக்கு தெரியாது. நீங்க அதை ஒரு வேளை நீங்க தான் சொல்றீங்களா, ஆளை விட்டு அடிக்க விட்டுவிட்டு கடைசியா அருளே ஆள் வச்சுக்கிட்டாரு அடிச்சுக்கிட்டாருன்னு சொல்லுங்க. நீங்க வந்து எல்லாத்துக்கும் பணத்துக்கு பதவிக்கோசரம் போனீங்க, நீங்க எதை வேணாலும் செய்வீங்க, சரியா? ஆனா அந்த மேட்டூர் தொகுதி மகளிர் அணி மட்டும்தான் அண்ணன் கூட 24 மணி நேரம் நின்று கட்சியை வளர்த்துறாங்க. நாங்கெல்லாம் கட்சியெல்லாம் வளர்த்தல, நாங்கெல்லாம் கட்சிக்கு எந்த வேலையும் செய்யல, சரியா? அப்படியே இருக்கட்டும், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, எங்களை எங்க வேலையை பாருங்க. இதுக்கு மேல எங்க அண்ணனை பத்தி பேசுனீங்களா அப்புறம் நடக்கிறது வேலையா தான் இருக்கும்.